அன்பு உறவுகளே, எல்லாரும் நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்றோமான்னு யோசித்து பார்த்து காய்கறிகள், உணவுகள், கீரைகளில் நீங்கள் கவனமாக சாப்பிடுங்க. மேலும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். காய்ச்சல், சளி போன்ற தொந்தரவுகள் வராமல் இருக்க பொன்னாங்கண்ணி கீரையை உணவுல நாம் சேர்த்து சாப்பிடலாம். கீரைகள் எல்லாமே பொதுவாக கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. பொன்னாங்கண்ணி கீரையில் நார் சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, vitamin A, vitamin B, vitamin C தாதுக்கள் நிறைவாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் நிறையவே இருக்கும். அதனால் நாம் பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளில் சேர்த்து சாப்பிடணும். முக்கியமாக நாம் அன்றாடம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றது நல்லது. அன்பு உறவுகளே, நோயில்லாமல் வாழ காய்கறிகள், கீரைகள், பழங்களை உணவுகளில் நீங்கள் சேர்த்து சாப்பிடுங்க. அன்பு உறவுகளே, ஒரு கட்டு கீரை முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். கட்டு பார்க்கும்போது பெருசாகவே இருந்துச்சு. அதை கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பில்லெல்லாம் ஏதாவது இருக்குதான்னு பார்த்தேன். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. கட்டுலேருந்து பிரிக்கும்போது தெளிவாக இருந்துச்சு கீரை. ஆனால் கொஞ்சம் தூசு தும்பு மண்ணாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் கீரையை நல்லா பிரித்து வச்சுக்கிட்டேன் முதல்ல முறத்தில். இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த கீரையோட அடிபாகம் முத்தி இருந்துச்சு. அது போடக்கூடாது எப்போவுமே சமைக்கிறதுல. அதனால் மேல் பாகத்தில் இருக்கிற இலைகள் இலசாக நம்ம கிள்ளும் போதே அழகாக ஈஸியாக வந்துடும். அந்த மாதிரி அந்த தண்டு வந்துருச்சுன்னா அது இலசாக இருக்குது, சமையலுக்கு பயன்படுத்தலான்னு அர்த்தம். நாம் கிள்ளி பார்க்கும்போது நார் நாராக வருது, கிள்றதுக்கு கஷ்டமாக இருக்குது அந்த தண்டு பகுதியன்னா கண்டிப்பாக அது முத்தினதாக இருக்கும். அது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதனால் இலைகளை மட்டும் கிள்ளிட்டு இலசான அந்த காம்பு பகுதியை நான் கிள்ளி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கிள்ளி எடுக்கிறதுக்கே எனக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஏன்னா கீரைகள் வந்து அதிகமான நமக்கு சக்தியை கொடுக்கறதுனால நேரம் அதிகமாகும் செய்யறதுக்கு. இருந்தாலும் நாம் கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாத, கஷ்டப்படாத நாம் இந்த கீரையை செய்து நாமும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சாப்பிட்டோம்னா நிச்சயமாக நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஹாஸ்பிட்டலுக்கே நம்ம போக வேண்டிய அவசியம் ஏற்படவே ஏற்படாது அன்பு உறவுகளே. அதனால் வாரத்துக்கு ஒரு நாலு நாளாவது கீரையை கண்டிப்பாக நீங்கள் உணவுகளில் சேர்த்துக்கோங்க. பொன்னாங்கண்ணி கீரையை பொரியல் பண்ணலாம். நான் இன்றைக்கி சிறுபருப்பு போட்டு கடைஞ்சேன். உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சிறுபருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன். ஐம்பது கிராம் சிறுபருப்பை குக்கரில் போட்டு நல்லா நாலு தடவை அஞ்சு தடவை கழுவி வெள்ளையாக ஆகிற வரைக்கும் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு சிறுபருப்பு. அந்த சிறுபருப்பு கூட இப்போது இந்த கீரையை எப்படி சேர்க்கறது, வேக வைக்கிறது, இது கூட என்னென்ன பொருட்கள் போகணும் போடணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சிறுகீரையில் அதாவது இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. சிறுகீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி எல்லா கீரைகளுமே கண் பார்வைக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அதனால் தினமுமே நீங்கள் காய்கறிகளோட கீரையை அன்றாடம் உணவுல சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. அன்பு உறவுகளே, பொன்னாங்கண்ணி கீரையில் நாம் அந்த மேல் பகுதி, இலைகள், இலசான தண்டு பகுதி அது எல்லாமே எடுத்து தனியாக வச்சுக்கணும். கீரையை சுத்தமான ஒரு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி கீரையை போட்டு நல்லா அலசி இன்னொரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கணும். மறுபடியும் அந்த கீரை அலசின தண்ணியை செடிகளில் ஊற்றிட்டு மண் ஏதாவது அந்த பாத்திரத்தில் இருக்கும், அந்த பாத்திரத்தையும் நல்லா கழுவிட்டு இன்னொரு முறை தண்ணியை பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுருக்க கீரையை எடுத்து அலசி இன்னொரு பாத்திரத்தில் வைக்கணும். அலசின தண்ணியை செடியில் ஊற்றிட்டு மறுபடியும் அந்த பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு மண் போக பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி இந்த கீரையை அலசணும். ஏன்னா இந்த கீரையை க்ளீன் பண்ணுறது முக்கியமான ஒரு விஷயம். மண்ணாக இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கீரை கூட உங்களால் வாயிலேயே வைக்க முடியாது. நர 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 நரன்னு இருக்கும். நம்ம உடலுக்கும் ஆரோக்கியம் கிடையாது. அதனால் எனக்கு இந்த கீரையை சிறு சிறு பருப்பு போட்டு கூட்டு பண்ணுறதுக்கு மூணு மணி நேரம் ஆச்சு. அதனால தான் அந்த கீரையும் சாப்பிட முடியும். ஆனால் நாம் சோம்பேறித்தனப்பட்டு கீரையை சரியாக அலசாமல் அப்படியே போட்டோம்னா நிச்சயமாக எல்லா சமைக்கிற பொருளும் வேஸ்ட் ஆகும், நம்ம டைமும் வேஸ்ட் ஆகும், நம்ம உடலுக்கும் ஆரோக்கியம் கிடையாது. அதனால் கீரையை முதல்ல கிள்ளி தண்டு பகுதி, முத்தின பகுதி, கீரையோட மேல் பகுதின்னு தனியாக பிரித்து எடுத்துருங்க. நல்லா நாலு தடவை அஞ்சு தடவை கூட தண்ணியில் போட்டு கீரையை நல்லா பொறுமையாக அலசுங்க. அலசி அதுக்கப்புறம் தட்டில் எடுத்து வச்சு மண கத்தி இதெல்லாம் கழுவிட்டு சுத்தமாக அந்த கீரையை ஒரு கைப்பிடி எடுத்து கீரையை கைப்பிடிக்குள்ளே அடக்கி நீங்கள் வச்சுக்கணும். இல்லைனா அந்த கீரை வந்து உங்களால் கட் பண்ண முடியாது. கட் பண்ணும்போது அந்த கைப்பிடியில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணணும். கை கட் பண்ணிக்க கூடாது, பார்த்து கட் பண்ணணும், பார்த்து கட் பண்ணணும். நான் நிறையா இந்த கீரைகள் அரிஞ்சு எனக்கு பழக்கத்தினால நான் கொஞ்சம் ஸ்பீடாக செய்வேன். பிகினர்ஸும் பார்த்து பக்குவமாக இந்த கீரையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரையை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. அலசுறதுக்கு கீரையை மண் இல்லாமல் அலசி எடுக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. அதுக்கு பிறகு கீரையை கட் பண்ணுறதுக்கு அரியறதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. மொத்தம் ரெண்டு மணி நேரம். கீரையை இந்த சிறு பருப்பு போட்டு நல்லா முதல்ல கழுவிடுங்க குக்கரை. கழுவிட்ட பிறகு நீங்கள் சிறு பருப்பை நல்லா நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிட்ட பிறகு ஏற்கனவே நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை, பொன்னாங்கண்ணி கீரையை இந்த சிறு பருப்போடு சேர்த்துருங்க. அது கூட திட்டமாக நான் ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரே ஒரு பழுத்த பச்சை மிளகா போட்டேன். ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், திட்டமாக ஒரு மூணு கல் உப்பு தான் போட்டேன். மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை போட்டேன். கீரை நிறைய இருக்கேன்னு உப்பை நிறைய போட்டுறக்கூடாது, காரத்தை நிறைய போட்டுறக்கூடாது. எங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, பாப்பாவும் இருக்கான். நாங்கள் எல்லாருமே அரை உப்பு அரை காரம் தான் சாப்பிடுவோம். அதனால் நான் திட்டமாக உப்பு காரம் எல்லாமே போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் உப்பு காரம் மட்டும் சேர்த்து போட்டுக்கோங்க. அன்பு உறவுகளே, பச்சை மிளகா பாருங்கள், நல்லா பழுத்து இருக்கும். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, காம்பு கிள்ளிட்டேன் பச்சை மிளகால. தக்காளி வெங்காயத்தை நல்லா தோலை எடுத்துட்டு கழுவி நல்லா பொடியாக கட் பண்ணி அந்த கீரையிலேயே வேக வச்சுட்டேன். மூணு விசில் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். அந்த நேரத்தில் தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சு கரண்டியில் எண்ணெயை ரெண்டு ஸ்பூன் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டு தாளிச்சிட்டு கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு தோல் எடுத்த பூண்டை நசுக்கி அந்த கடுகுல போட்டு வச்சுட்டேன், ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது இந்த விசில் வந்து வருது. இப்போ தான் குக்கர்லேருந்து ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வர வரைக்கும் நான் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி அதை இறக்கி நான் கடைய போகிறதில்ல. அது நல்லா கீரை வெந்துருச்சு. சிறுபருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து அவ்வளோ ஒரு சூப்பராக நல்ல வாசனையாக கம கமன்னு இருந்துச்சு பார்க்கும்போதே. சுட சுட சாதமும் வடிச்சிருந்தேன். சாதத்துக்கும் இந்த கூட்டுக்கும் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே நல்ல சாப்பாடை சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக சாப்பிட்றோன்னு மனசுக்கும் நிம்மதியாக இருந்துச்சு. வீடியோ எடுக்கும்போதும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. காரணம், நம்ம நல்ல வீடியோவை எல்லாருக்குமே நம்மளுடைய அன்பு உறவுகளுக்கும் நாம் நம்ம சேனலில் பதிவிட போகிறோம்னு நினச்சோம். இப்போ இந்த கீரையை கடையணும்னு விருப்பப்படுறவங்க கடைஞ்சிக்கலாம். நான் கடையில் அப்படியே நான் வச்சுட்டேன். இது கூட தாளித்த கடுகு, பூண்டு, கடைசியாக பெருங்காயத்தூளையும் போட்டு இந்த கீரையை நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். அன்பு உறவுகளே, அன்பு உறவுகளே, எப்போவுமே கீரைகள், பழங்கள், காய்கறிகள், புரதங்கள் நிறைந்த உணவுகளை அன்றாடம் உணவுல சேர்த்து சாப்பிடுங்க. உடம்பு எனக்கு ஒரு ஒரு வாரமாக காய்ச்சல் அதிகமாக இருந்துச்சு. அவ்வளோ உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. அப்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறது இந்த மாதிரியான காய்கறிகள், உணவுகள் மட்டும்தான். அதனால் எவ்வளோ சொத்து, பணம், புகழ் சேர்த்து வச்சுருந்தாலும் ஆரோக்கியமான உடல் நலத்தில் இருந்தால் மட்டும்தான் நாம் எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். ஏழை எளியவங்க, இல்லாதவங்க, உணவுக்காக அடுத்த வேளை உணவுக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வேளை உணவுக்காவது நீங்கள் உதவி செய்யுங்க அன்பு உறவுகளே.